வணக்கம். 28/12/2025 ஞாயிற்றுக்கிழமை வெளிநாட்டுச் செய்திகள். Murugan Vlog, மூளை Murugan Vlog செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வருமா? ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி இன்று சந்திப்பு. அமெரிக்காவின் 20 நிறுவனங்களுக்கு அதிரடி தடை விதித்த சீனா. மலேசியாவின் முன்னாள் பிரதமருக்கு 15 ஆண்டுகள் சிறை தண்டனை. ஏவுகணை உற்பத்தியில் முக்கிய கவனம் செலுத்தும் வடகொரியா. நிறைவு பெற்றது தலைப்புச் செய்திகள். தொடர்பன விரிவான செய்திகள். உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி இன்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பை சந்திக்கின்றார். உக்ரைன் ரஷ்யா இடையே போர் நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்ததுடன் உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ஆதரவளித்து வருகின்றன. அதேவேளையில் போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். அதன்படி போர் நிறுத்தம் தொடர்பாக 20 நிபந்தனைகள் கொண்ட உடன்படிக்கையை ட்ரம்ப் முன்மொழிந்துள்ளார். இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்வது தொடர்பாக உக்ரைன் அமெரிக்க அதிகாரிகளுக்கிடையே பேச்சுவார்த்தைகள் நடந்தது. நீண்ட இழுபறிக்கு பின் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி பெரும்பாலான நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. நேற்று முன்தினம் நிருபர்களிடம் பேசிய ஜெலன்ஸ்கி இதனை உறுதி செய்துள்ளார். அவர் நிருபரிடம் கூறிய போது, இன்று ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் ட்ரம்பை சந்திக்கிறேன். 20 நிபந்தனைகளில் 90% நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டுள்ளோம். இந்த சந்திப்பின் போது பொருளாதார ஒப்பந்தம் குறித்து விவாதிக்கப்படும். அத்துடன் பிராந்திய பிரச்சனைகளையும் எழுப்ப உள்ளோம். முக்கியமான பிரச்சனைகளை பொறுத்தவரை டான்பாஸ் மற்றும் சபோரிஜியா அணுமின் நிலையம் குறித்து நாங்கள் விவாதிப்போம். மேலும் பிற பிரச்சனைகளையும் நாங்கள் நிச்சயமாக விவாதிப்போம் என்றார். இந்த பேச்சுவார்த்தை மூலம் போர் விரைவில் முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தாய்வானுக்கும் ஆயுதங்கள் விற்க ஒப்பந்தம் போட்டதால் அமெரிக்காவின் 20 இராணுவ தளவாட உற்பத்தி நிறுவனங்களுக்கு சீனா தடை விதித்துள்ளது. சீனா அதன் அருகே உள்ள தாய்வானை சொந்தமாக கொண்டாடி வருகிறது. இது தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே நீண்ட காலமாக பிரச்சினை நீடிக்கிறது. இந்நிலையில் சீனாவின் எதிர்ப்பை மீறி 99,822 கோடி ரூபாய் மதிப்பில் தாய்வானுக்கு ஆயுதங்கள் விற்க அமெரிக்கா ஒப்பந்தம் போட்டது. ஆத்திரமடைந்த சீனா அமெரிக்காவில் உள்ள ஆயுத தயாரிப்பு மற்றும் பாதுகாப்பு சார்ந்த 20 நிறுவனங்களுக்கு அதிரடியாக தடை விதித்துள்ளது.
அத்துடன் அந்நிறுவனங்களைச் சேர்ந்த 10 உயர் அதிகாரிகளுக்கு தடை விதித்துள்ளது. சீன வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில், தாய்வான் பிரச்சினையில் ஆத்திரமூட்டும் செயல்களை செய்ய முயற்சிக்கும் எவருக்கும் சீனாவின் உறுதியான பதில் வழங்கப்படும். ஒரே சீனா என்ற கொள்கையை அமெரிக்கா கடைபிடிக்க வேண்டும். தாய்வானுக்கு ஆயுதம் வழங்கும் ஆபத்தான நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். தற்போது தடை செய்யப்பட்டுள்ள 20 நிறுவனங்களில் பெரும்பாலானவை சீனாவுடன் வர்த்தகம் செய்யவில்லை. எனவே இந்த தடை என்பது அமெரிக்காவுக்கு எச்சரிக்கையாகவே கருதப்படுகிறது. மலேசியாவின் முன்னாள் பிரதமர் நஜீப் ரஷாக் பல பில்லியன் டாலர் மதிப்பிலான நிதி ஊழல் தொடர்பான இரண்டாவது பெரிய வழக்கில் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டு அவருக்கு 15 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 72 வயதான நஜீப் மீது சுமத்தப்பட்டிருந்த 4 அதிகார துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகள் மற்றும் 21 பண மோசடி குற்றச்சாட்டுகள் என மொத்தம் 25 குற்றச்சாட்டுகளும் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக புத்ராஜெயாவில் உள்ள உயர் நீதிமன்றம் நேற்று முன்தினம் அறிவித்தது. சுமாராக 2.3 பில்லியன் அமெரிக்க ரிங்கெட், சுமாராக 569 மில்லியன் டாலர் நிதியை முறைகேடாக தனது தனிப்பட்ட கணக்கிற்கு மாற்றியதாக இந்த வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த தீர்ப்பின்படி அதிகார துஷ்பிரயோகத்துக்காக தலா 15 ஆண்டுகள் வீதமும் பண மோசடி குற்றச்சாட்டுகளுக்காக தலா 5 ஆண்டுகள் வீதமும் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் மலேசிய சட்டப்படி இந்த தண்டனைகள் அனைத்தையும் அவர் ஒரே நேரத்தில் அனுபவிக்க வேண்டும் என்பதால் அவர் அதிகபட்சமாக 15 ஆண்டுகள் சிறையில் இருக்க நேரிடும். அத்துடன் அவருக்கு 11.4 பில்லியன் ரிங்கிட், சுமார் 2.8 பில்லியன் டாலர் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த தீர்ப்பு மலேசிய அரசியலில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. நஜிப்பின் மனைவி ரோஸ்மா மன்சூரும் ஏற்கனவே ஊழல் வழக்கில் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்று மேல்முறையீட்டில் உள்ளார். அத்துடன் 15 ஆண்டுகள் சிறைக்கு போகும் நஜீப் ஏற்கனவே மற்றொரு வழக்கில் தண்டனை பெற்று கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் சிறையில் இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டின் இறுதி காலாண்டில் முக்கிய வெடிமருந்து உற்பத்தி நிறுவனங்களை பார்வையிட்ட வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் அடுத்த 5 ஆண்டுகளில் நாடு தொடர்ந்து ஏவுகணைகளை உருவாக்கும் என்று வெளிப்படுத்தியதாக அந்நாட்டு அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. போர் தடுப்பை வலுப்படுத்துவதில் நாட்டின் ஏவுகணை மற்றும் ஷெல் உற்பத்தி துறை மிகவும் முக்கியமானது என்று கிம் கூறியதாக வடகொரிய செய்திச் சேவை கூறியுள்ளது.
2026ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் முக்கிய கட்சி மாநாட்டில் சமர்ப்பிக்கப்படவுள்ள முக்கிய வெடிமருந்து நிறுவனங்களின் நவீனமயமாக்கலுக்கான வரைவு ஆவணங்களை கிம் அங்கீகரித்தார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இது அடுத்த 5 ஆண்டுகளுக்கு வடகொரியாவிற்கான வளர்ச்சி திட்டத்தை அமைக்கும். கடந்த வியாழக்கிழமை கிம் தனது மகளுடன் சேர்ந்து 8700 தொன் அணு சக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பலையும் அதன் நிர்மாண தளத்தையும் பார்வையிட்ட ஒரு நாள் கழித்து வடகொரியாவின் இந்த அறிக்கை வந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த வெளிநாட்டு செய்திகள் நிறைவு பெற்றது. எங்களுடைய தளத்தில் வருகின்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் பார்ப்பதற்கு Murugan Vlog-ஐ சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் ஒரு வெளிநாட்டு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உரிமையுடன் உங்கள் முருகன்.